உதாரணத்துக்கு anbutv.com அப்படி ஒரு வெப்சைட் கிடையாது, இருந்தாலும் வச்சுக்கோங்க. anbutv.com .in whatever it is வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே எனக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஷார்ட் ஃபிலிமோ நான் எடுத்த வீடியோவோ எல்லாமே நான் வந்து இந்த வெப்சைட்குள்ளே ஆக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். நான் வந்து ஒரு 1 TB file வச்சுருக்கேன் அப்படின்னா இப்போது anbutv.com வந்து யாராச்சும் யூஎஸ்லேருந்து ஆக்சஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ரூட் எங்கெங்கே போய் இங்கே வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே நினச்சி பார்த்துக்கோங்க. இதை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு யூடியூப், ஃபேஸ்புக் இந்த கான்செப்ட்டுக்கு வந்தோம் அப்படின்னா இப்போ ஒரு யூடியூப்பில் லட்சக்கணக்கான வீடியோ இந்த செகண்டில் அப்லோட் ஆகிட்டு இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ நியர்பை சென்னை டேட்டா சென்டர்லேருந்து ஆக்சஸ் ஆகிட்டு இருக்கும். கூகுள்கிட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னையிலையும் விசாகப்பட்டினத்தில் data center ஆரம்பிக்க போகிறாங்க, மும்பையில் டெல்லியில் டேட்டா சென்டர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் நான் இங்கே இருக்கிற என்னோட வீடியோ anbutv.com அப்படிங்கிற வெப்சைட்டில் இருக்கிற வீடியோ இங்கேருந்து அமெரிக்காவில் ஆக்சஸ் பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் ஸ்வைன் ஸ்வைன் போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு என்னால் data center போட முடியுமானா முடியாது. டேட்டா சென்டரில் போடுறவங்கிட்ட என்னால் ரேக் ஷேர் பண்ண முடியுமானா அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ஏன்னா என்கிட்ட இருக்கிறது வெறும் 1 TB file தான். இந்த 1 TB ஃபைலை வச்சு தான் ஊரை ஏமாற்றிட்டு இருக்கிறேன் அப்படின்னா இதுக்கு நான் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்லை, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவும் முடியாது அப்படின்னு வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு சொல்யூஷனாக வந்தது தான் இந்த Cloudflare. இந்த Cloudflare என்ன பண்ணுறான் அப்படின்னா anbutv.com வெப்சைட்டை வந்து செக்யூர் பண்ணுறான். எப்படி செக்யூர் பண்ணுறாங்கிறத பின்னாடி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த CDN கான்செப்ட்டுக்கு வருவோம். என்னுடைய கண்டென்ட்டை அந்த Cloudflare எப்படி ஸ்மூத்தாக கொண்டு போகிறான் அப்படின்னா கூகுளோட அதிக data center இந்த Cloudflare கிட்ட தான் இருக்குது.